ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஜித்துக்கு எப்படி ஒரு பொற்காலம்னு கூட சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிடில்லேருந்தே வந்து சிம்புக்கும் ஒரு பொற்காலம் ஆரம்பிச்சிடணும்னு நினைக்கிறேன் வந்து. ஏன்னா உண்மையிலே சிம்புக்கு இருக்கிற திறமைக்கும் அவருக்கு இருக்கிற ஒரு தகுதிக்கும் இன்றைக்கி Tamil Cinema வில் எவ்வளோ பெரிய உச்ச நட்சத்திரமாக வந்திருக்க வேண்டியவர் தான் வந்து. ஏன்னா எழுத்தாளர் சுஜாதா ஒரு கேள்வி பதிலில் சொன்னது தான், நவரச நாயகன் கார்த்திக் வந்து ஒரு சரியான நடிகராக இருந்திருந்தால் இன்றைக்கி கமல் இடத்த அவர் தான் பிடிச்சிருப்பாருன்னு ஒரு கேள்வி பதிலில் அவர் சொல்லியிருந்தார். அதே போல் தான் சிம்பு கரெக்டாக இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி டாப் ஃபோர் நட்சத்திரத்தில் அவரும் ஒருத்தராக இருந்திருப்பார் என்பதில், டாப் த்ரீ நட்சத்திரத்தில் கூட அவரும் ஒருத்தராக இருந்திருப்பார்ல மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதே சமயத்தில் சிம்புக்கு பெரிய ஜாக்பாட் ஒன்று அடிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்துறோம். அதுக்கு முன்னாடி இப்போ உற்சாகத்தினுடைய ஒரு பெரிய விளிம்பில் சிம்பு இருக்காருன்னு தான் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஒரு ரெண்டு நாளாக அந்த வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்குது. விராட் கோலியோட வீடியோ வீடியோ வந்து ஒரு இன்டர்வியூவில் கேட்குறாங்க விராட் கோலி கிட்ட, நீங்கள் அதிகம் விரும்பி கேட்குற பாடல் எது அப்படின்னு கேட்குறாங்க வந்து. நீ சிங்கம் தானே அப்படின்ற ஒரு பாட்டை வந்து அவருடைய பிளேலிஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்லேருந்து காமிக்கிறார் வந்து. எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியமாயிடுது. என்னென்னா விராட் கோலிக்கு சுத்து போட்டாலும் தமிழ் வராது, ஆனால் ஒரு தமிழ் பாட்டை எடுத்து அவர் வந்து இதை தான் நான் அதிகமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிற விஷயம் அப்படியே வைரல் ஆகுது வந்து. இன்னும் அது வந்து ஒரு டெல்லியில் இருந்த ஒரு நபர், ஒரு நார்த் இந்தியாவில் இதுவானவர், ஒரு தமிழ் படங்கள்லாம் பார்த்துருப்பாரா பார்க்க மாட்டாரா, இந்த பாட்டு ஏன் பர்டிகுலராக பத்து தலையிலேருந்து வந்த பாட்டு, படம் கூட சரியாக ஓடல, இந்த பாட்டை ஏன் கேட்டுக்கிட்டு இருக்காரு, இதுதான் என்னுடைய ஃபேவரட் பாடல் அப்படின்னு சொல்லும் பொழுது அது பெரிய இதுவாக மாறுது, அதிர்வலையாக மாறுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஐபிஎல் மேட்ச் நடக்கும்போது கிரவுண்டில் அந்த பாடல் போடுறாங்க இல்லைங்களா, இப்போ பெங்களூரில் நடக்கிற அந்த ஐபிஎல் மேட்ச்சில் இந்த பாட்டை நிறைய முறை போட்டிருக்காங்க. அது கூட மனசில் ஏறி இருக்கலாம். இதை போட்டவொடனே சிம்பு ரசிகர்கள் ஒரு பக்கம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா விராட் கோலியை பற்றி சொல்லவே தேவையில்லை வந்து. இன்றைக்கி வந்து இந்தியாவினுடைய கிரிக்கெட்டினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அவர் தான் வந்து. அப்படி விராட் கோலி வந்தாலே போதும் வந்து அப்படி வந்து அரங்கமே ஒரு கைத்தட்டுற ஒரு வான வேடிக்கையை அப்படி பண்ணுறாங்க. இதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, இன்னொரு சம்பவம் சொல்லணும்னா, சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு இந்த ட்ராவலர்ஸ் வீடியோ, ஒருத்தர் ஒரு ஒரு ஃபாரினர் ஒருத்தர் போட்டிருக்காரு. பங்களாதேஷுக்கு போய் பங்களாதேஷில் ஸ்ட்ரீட்டில் விளையாடுவாங்க இல்லைங்களா, அதில் ஒருத்தர் ஒரு பையன் வந்து ஒரு ஸ்டைலாக விளையாடிக்கிட்டு இருக்கான். அவன் இங்கிலீஷில் கேட்குறாரு, என்ன ஸ்டைலில் நீ விளையாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது விராட் கோலி ஸ்டைல் அப்படின்றான் வந்து. எந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை அதே மாதிரிங்க வந்து அதே மாதிரி வந்து அதே மாதிரி அந்த ஜெர்சியை போட்டுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கான் வந்து. இதுக்கு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இங்கே இந்தியாவில் இவ்வளோ ஃபே இவ்வளோ ஃபேன்ஸ் விராட் கோலிக்கு இருக்கும் பொழுது அவுட்டரில், அதாவது வந்து அதர் கண்ட்ரியில் சொல்லவே தேவையில்ல. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த பாடல் இதை தான் நான் விரும்பி கேட்குறேன்ற ஒரு விஷயம் அது வெளியே தெரிஞ்சவொடனே சிம்பு அதை மகிழ்ச்சியோடு எடுத்து நீ தான் சிங்கம் அப்படின்னு அவரை பாராட்டுற மாதிரி போட்டு ட்விட்டர்லேயும் இன்ஸ்டாவிலையும் அவரை டேக் பண்ணியிருக்காரு. அதையும் எடுத்து விராட் கோலி காமிச்சிருக்காரு ஒரு வீடியோவில் மேட்ச் நடக்கும்போது. விராட் கோலியை பற்றி சொல்லணும்னா ஒரு இந்திய அளவில் இல்லை, உலக அளவில் ஒரு புகழ்பெற்ற ஒரு கிரிக்கெட் நட்சத்திரம். இன்னும் சொன்னோம்னா விராட் கோலி கான்ட்ரவர்சியும் நிறைய உண்டு வந்து. அவர் நடிகை அனுஷ்கா சர்மாவை தான் திருமணம் பண்ணியிருக்காரு. அந்த திருமணத்திலே நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது. அதை தாண்டி அவருடைய அந்த இது ஐபிஎல்ல பெங்களூர் அணிக்காக விளையாடுறாரு. இது வரைக்கும் ஒரு கப்பு கூட அடித்து கொடுத்தது இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு கரும்புள்ளியும் இருக்குது. அதெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமாக அதே ஃபிட்னஸோடு அதே துடிப்போடு இருக்கிற விராட் கோலியோடைய அந்த ஆட்டம் தான் உலகம் முழுக்க அவருடைய அந்த ரசிகர்களை கட்டி போட வச்சிருக்குது வந்து. குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். நீம் கரோலி பாபா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். உத்தரகாண்டில் இருந்தார். அவர் வந்து உத்தரகாண்டில் அவருடைய அந்த சமாதி இருக்குது. அவர் யார் நீம் கரோலி பாபா அப்படின்னா, இந்த ஐஃபோன் ஓனரு, Facebook ஓனரு, இவங்கெல்லாம் வந்து அவர் வந்து கும்பிட்டுட்டு அவங்களுடைய அந்த வாழ்வினுடைய கடைசி நிலைக்கு, அதாவது வே வியாபாரத்துலேயோ மற்றதுலேயோ ரொம்ப நொடிஞ்சு போயிருந்தப்போ அவர் அந்த சமயத்தில் இருந்திருக்காரு. இல்லை அவர் பயங்கர ஃபேமஸாக இருந்திருக்காரு. ஆக்சுவலாக நீம் கரோலி பாபா என்ன சொல்லுவாங்கன்னா, நீம் கரோலி அப்படின்ற ஒரு ஸ்டேஷனில் இருந்தப்போ பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் ஒரு வண்டியில் ஏறிட்டுக்கிறார், ஒரு ட்ரெயினில் ஏறினோடனே ஒரு மாதிரி இந்த சன்னியாசி இதுல இருந்தவுடனே என்ன பண்ணிட்டுக்கிறாங்க, இந்த டிடிஆர் பிடிச்சி வெளியே தள்ளிட்டுக்கிறான். வெளியே தள்ளிட்டோடனே அவர் போய் அந்த ஒரு சிமெண்ட் இதில் போய் அவர் பாட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ட்ரெயின் எடுக்கவே முடிய காணும். ட்ரெயின் இன்னும் ஆப்ரேட் பண்ணி ட்ரெயின் நல்லா தான் இருக்குது வந்து, எந்த என்ஜினில் ஃபால்ட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதில் உட்காந்துருந்தவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த சாது வந்து நீங்கள் வந்து வெளியே இறக்கிட்டீங்க, அதனால தான் இது, அவரை மறுபடியும் ஏற்றுங்கன்றாங்க. இந்த டிடிஆருக்கு நம்பிக்கை வரல, இல்லை நீங்கள் ஏற்றுங்க அப்படின்றாங்க. மறுபடியும் வண்டியில் அவர் காலை வச்ச உடனே வண்டி ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அவர் சொன்னது என்னென்னா, இது மாதிரி என்ன சாதுக்கள், இது மாதிரி ஆட்கள் வந்தால் தயவுசெய்து அவங்கள வந்து வெளியே தள்ளிடாதீங்க, அவங்கள பொதுவாக இறக்கி விட்ருங்க, அவங்களை கடுமையான வார்த்தை வச்சு பிடிச்சி தள்ளிட்டாங்கன்னு அந்த அளவுக்கு ஃபேமஸான அவர் வந்து அவருடைய அந்த ஜீவ சமாதி உத்தரகாண்டில் இருக்குது. சொன்ன மாதிரி ஐஃபோன் ஓனர், Facebook நிறுவனர், அப்புறம் விராட் கோலி கூட ஒரு கட்டத்தில் ரொம்ப வந்து வாழ்க்கையில் வந்து இந்த கிரிக்கெட்லேயும் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்த நேரம் போய் அங்கே இருக்கிற உத்தரகாண்டில் இருக்கிற அந்த ஜீவ சமாதியில் போய் அவர் வணங்கிட்டு வந்த பிறகு தான் அவருக்கு பெரிய ஒரு ஒரு மாற்றமே ஏற்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க வந்து. இதெல்லாம் தாண்டி விராட் கோலியோடைய பயோபிக், அவருடைய வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமாக எடுக்கப் போகிறார்கள். அந்த திரைப்படத்தில் சிம்பு நடிக்கப் போகிறார்ன்ற ஒரு தகவல் வந்து ஏம்பா ஏற்கனவே Thuglife ஒன்று இருக்குது, அப்புறம் Simbu forty nine fifty fifty ஒன்னு இருக்குது, இதுக்கிடையில் நீ வேற வந்து விராட் கோலியில் நடிக்கிறார் அதை நடிக்கிறார்ன்ற மாதிரி அது ஒரு பேச்சுவார்த்தை நடந்து ஏறக்குறைய முடிவாயிடுச்சு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த படத்தை தயாரிக்க போவது லைக்கா ஃபிலிம்ஸ், லைக்கா நிறுவனம் தான். எங்கள் லைக்கா நிறுவனமே காணாமல் போயிடுச்சு, அது ஏதோ கடையெல்லாம் மூடிட்டு லண்டனுக்கு போயிட்டாங்கன்றாங்களே. இல்லைங்க, லைக்கா நிறுவனம் மும்பையை சேர்ந்த ஒரு பட நிறுவனமும் சேர்ந்து விராட் கோலியோடைய பயோபிக்கில் எடுக்க போகிறாங்க. அதில் வந்து சிம்பு நடிக்கப் போகிறார் அப்படின்ற ஒரு தகவல் வந்து ஏற்கனவே தோனி, சச்சின்லாம் எடுத்தாச்சு. ஏற்கனவே எயிட்டி த்ரீன்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் கேரக்டரில் ஜீவா நடிச்சிருந்தார். ஓகே, இது விராட் கோலி கேரக்டரில் சிம்பு நடித்தா அது கரெக்டாக இருக்குமா, இவருக்கு கிரிக்கெட் அந்த அளவுக்கு தெரியும் அப்படின்போது, ஒரு ஸ்ட்ரீட்டில் கிரிக்கெட் விளையாட விளையாடுற ஒரு பையனாக இருக்கிற காலத்துலேருந்து சிம்பு எனக்கு தெரியும் வந்து, அப்போ இருந்து தெரியும். அதன் பிறகு அவர் வந்து முறைப்படிலாம் கிரிக்கெட்லாம் விளையாடுறாரு. குறிப்பாக இந்த நட்சத்திர கிரிக்கெட்லாம் நடந்திருக்கு பாருங்கள், அது நிறைய சிம்பு கலந்துக்கிட்டு தொழில்முறை கிரிக்கெட்டராகவே அவர் வந்து விளையாடிருக்கார். சும்மா காட்டாமட்டம் அடிலாம் அடிக்க மாட்டாப்புல வந்து இடையில டச் விட்டு போனாலும் போகலாம். இதுக்கு தயாராவதற்காக, ஏன்னா இன்னும் வந்து விராட் கோலி கிட்ட ஒரு ஒப்புதல் வாங்கணும், அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் பண்ணணும், மிக பிரம்மாண்டமாக ஒரு பேன் இண்டியா படமாக இல்லை பேன் வேர்ல்டு படமாக இதை எடுக்க போகிறாங்கன்னு அந்த உற்சாகம் சிம்புக்கு ஒரு பக்கம். இந்த படத்திற்காக எப்பயோ பார்த்தீங்கன்னா அடுத்து ராம்குமார் அவர் டைரக்ஷனில், அதுக்கப்புறம் அஸ்வந்த் மாரிமுத்து, அப்புறம் தேசிங்க பெரியசாமியோடைய சிம்பு எஸ்டிஆர் ஃபிஃப்டி ஒரு பக்கம் இருக்குது. இதுக்கெல்லாம் இது சைமல்டேனியஸாக போயிட்டு இருக்கும் பொழுது இந்த படத்துக்கான முறைப்படி அந்த ரைட்ஸ் வாங்குறது, அக்ரிமெண்ட் போடுறது எல்லாம் முடித்த பிறகு ஒரு ஆறு மாத காலம் இல்லது ஒரு நான்கு மாத காலம் கிரிக்கெட்டை வந்து ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக, குறிப்பாக விராட் கோலி எப்படியெல்லாம் அந்த ஸ்டைலில் ஆடுவார், எந்த மாதிரியான விஷயங்கள் அதெல்லாம் வந்து சிம்பு அப்சர்வ் பண்ணுறதுக்காக ஒரு நாலு மாத காலம் அதுக்கான ஒரு வேலையில் இறங்க போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம். அதான் சொன்ன பாருங்க, வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தல அஜித்துக்கு எப்படி இருந்ததோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிடில்லையோ அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோ சிம்புக்கான ஒரு வருஷமாக, இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கூட இருக்கும். எப்பயுமே சொல்லுவாங்க வந்து பின்னாடி போகிறவங்க தான் ரொம்ப தூரம் தாண்டுவாங்க அப்படின்னு. சிம்புக்கு இது மாதிரி எத்தனையோ பல வாய்ப்புகள்லாம் கிடச்சிது. அது என்னன்னு சொல்ல, கிரகமாக என்னன்னு தெரியல. இந்த வாய்ப்பெல்லாம் அப்படி அவரே தூக்கி மண்ணவாரி கொட்டின மாதிரி மாறியாச்சு. இதெல்லாம் மீறி தக் லைஃப் உண்மையிலே கமலுக்கு இணையான ஒரு கேரக்டரில் சிம்பு பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு தகவலை வந்துட்டுருக்கு. ஏன்னா அதனுடைய ப்ரெஸ் மீட்டு கலைவாணர் அரங்கில் நடந்தப்போ நீங்களாம் பார்த்துருப்பீங்க வந்து கமலும் சிம்பும் நடந்து வருவாங்க. வந்தவொடனே டக்குன்னு ரெண்டு பேரும் போஸ்ட் கொடுக்குறதுக்கு போவாங்க. சிம்பு அவர் முதல்ல அனுப்புவார் வந்து இந்த மீடியாக்கெல்லாம் ஃபோட்டோ எடுக்கும்போது அமுச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சேர்ந்து நிற்பாங்க. அப்புறம் தனியாக இது பண்ணுவாங்க. சாப்பாடு டேபிளில் உட்காந்து தன் பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு போட சொல்லுவார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு என்னதான் ஒரு சீனியராக இருந்தால் கூட அந்த ஈகோன்ற விஷயத்தை தாண்டி அந்த படத்தில் அவர் கேரக்டர் ரொம்ப முக்கியமாக பிரமாதமாக வந்திருக்குன்ற ஒரு விஷயம். தன்னை போலவே சின்ன வயசுலேருந்து இந்த களத்தூர் கண்ணம்மாவிலேருந்து, ஏன்னா கமலம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஆரம்பிச்சு தான் வந்து களத்தூர் கண்ணம்மாவிலேருந்து தன் வந்து வந்து நடித்து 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 இன்னைக்கு பெரிய ஹீரோவாக இருக்கார். அதே போல் வந்து சிம்பு ஒரு குழந்தை நட்சத்திரமாக இருந்து அப்புறம் சிறுவனாக நடித்து இன்றைக்கி ஒரு உயரத்தை அடைஞ்சிருக்காரு. ஆனால் அவர் எதிர்பார்த்த அந்த உயரத்தை அடையலையேன்னு கமலுக்கு கூட ஒரு பெரிய வருத்தம் இருக்கும். தக் லைஃப் அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான படமாக கமலுக்கும் சிம்புக்கு இருக்குது. ஒன்று கேட்டால் கமலை தாண்டி சிம்புவுக்கு ஒரு படி அது ஒரு மைலேஜை கொடுக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. திரும்ப சொல்கிறதுனா, ஒருவேளை விராட் கோலியுடைய பயோபிக்கில் சிம்பு நடித்தா ஒரு பேன் இண்டியா ஸ்டார் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதன் பிறகாவது சிம்பு ஒரு தொழில்முறையில் ஒரு சரியான ஒரு நடிகராக கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு தான் வந்து எல்லோருடைய எதிர்பார்ப்பும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.